போலீஸ் மா அதிபரை பாராளுமன்றக்கு அழைக்குமாறு கோரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. இலங்கையின் அபிவிருத்தி பயணத்தில் கைகோர்க்க சீனா தயார். போலீஸ் உயரதிகாரி ஒருவர் குறித்து IGP CIDயில் முறைப்பாடு. பெண்ணொருவரை கைது செய்ய பொதுமக்களின் உதவியை நாடிய போலீசார். வடக்கு கல்வி அபிவிருத்தி தொடர்பில் துறைசார் வல்லுநர்கள் கலந்துரையாடல். வல்வெட்டித்துறையில் குண்டு மீட்கப்பட்ட சம்பவம், இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டவர் கைது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடுவதற்காக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை பாராளுமன்றத்துக்கு அழைக்குமாறு எதிர்க்கட்சி சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து வினவிய போது பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க போலீஸ் மா அதிபருடன் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்யுமாறு எதிர்க்கட்சி சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்ததாக எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் சபாநாயகர் தற்போது வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்டுள்ளதால் குறித்த கடிதம் சபாநாயகர் அலுவலகம் ஊடாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கயந்த கருணாதிலக மேலும் தெரிவித்தார். அதன்படி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஒரு திகதியை வழங்கும் என்று தாம் நம்புவதாக அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் 28ஆம் திகதி மீண்டும் அழைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. குறித்த வழக்கில் ஆஜராவதற்காக ரணில் விக்ரமசிங்க இன்று பிற்பகல் நீதிமன்றத்துக்கு பிரவேசித்திருந்தார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விசாரணையை துரிதமாக நிறைவு செய்து அது தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரேனும் இருப்பின் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டார். கடந்த வழக்கு தினத்தில் நீதிமன்றம் சார்ந்து இடம்பெற்ற சம்பவங்களால் நீதிமன்றத்துக்கு அவமதிப்பு ஏதும் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து விசாரணை நடத்தி அதற்கு பொறுப்பான நபர்கள் யார், அவர்கள் தொடர்பில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் அடுத்த வழக்கு திகதியன்று நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறும் நீதவான் இதன்போது பணிப்புரை விடுத்தார். இதனையடுத்து இந்த வழக்கை எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் 28ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
இலங்கையின் அபிவிருத்திக்காக கைகோர்த்து பலமான பயணம் ஒன்றுக்கு சீனா தயாராக இருப்பதாக இலங்கைக்கான சீன தூதுவர் she Sheng ஹாங் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். சீனாவும் உலகமும் சுபீட்சமான எதிர்காலத்திற்கான சீனா இலங்கை கலந்துரையாடல் நிகழ்வு கொழும்பு மரீனோ பீச் ஹோட்டலில் நேற்று நடைபெற்றது. அங்கு கருத்து தெரிவித்த இலங்கைக்கான சீன தூதுவர் she Sheng ஹாங், சீனாவின் அடுத்த 5 ஆண்டுகால அபிவிருத்தி இலங்கைக்கும் புதிய பாதைகளை திறந்துவிடும். நாங்கள் இலங்கையுடன் மிகவும் நெருக்கமாக பணியாற்ற தயாராக உள்ளோம். அதன் மூலம் இலங்கையின் அபிவிருத்தி திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்படும். புதிய பரிணாமங்கள் மற்றும் புதிய ஒத்துழைப்பு நடவடிக்கைகள் மூலம் இலங்கையின் பொருளாதார சமூக வளர்ச்சியை எங்களால் வேகப்படுத்த முடியும் என்றார். அத்துடன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தொழில் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த கருத்து தெரிவிக்கையில், புத்தாக்கங்கள் இலங்கைக்கான எதிர்கால பாதைக்கு வழிவகுக்கும். ஆனால் எமது சில தடைகள் உள்ளன. எமது பொருளாதார கஷ்டங்களை நாம் வெற்றி கொண்ட உடனேயே டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் புத்தாக்கங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். இதற்காக உலகில் ஏனைய நாடுகளின் ஒத்துழைப்பு எமக்கு அவசியம். இதன் முக்கியத்துவத்தை நாம் அறிவோம் என்று தெரிவித்தார். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவருக்கு எதிராக தேசிய போலீஸ் ஆணைக்குழு மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பிக்க போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நடவடிக்கை எடுத்துள்ளார். போலீஸ் தலைமையகத்தில் பொறுப்பான உயர் பதவி வகிக்கும் குறித்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரை இடமாற்றம் செய்து அவருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்துமாறு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தாம் உட்பட உயர் அதிகாரிகள் தொடர்பில் தவறான தகவல்களை சமூக ஊடகங்களுக்கு வழங்கியமை மற்றும் போலீசாரின் மிகவும் ரகசியமான உள்ளக கோவைகளை வெளித்தரப்பினருக்கு வழங்கியமை தொடர்பான தகவல்கள் வெளியானதை அடுத்தே போலீஸ் மா அதிபர் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக போலீஸ் தலைமையக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த சமூக ஊடக செயற்பாட்டாளர் என கூறப்படும் ஒருவருடன் இணைந்து போலீஸ் மா அதிபர் மற்றும் தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் ஆகியோர் தொடர்பில் போலி செய்திகளை உருவாக்கும் ஒளிப்பதிவொன்றையும் போலீஸ் மா அதிபர் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளார். இது தொடர்பில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமும் முறைப்பாடு செய்துள்ளதாக அறிய முடிகிறது.
அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களம் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடமிருந்து குறித்த ஒலிப்பதிவில் தொலைபேசி உரையாடலை மேற்கொண்டதாக கூறப்படும் குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த சமூக ஊடக செயற்பாட்டாளரிடமிருந்தும் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளார். அத்துடன் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரிடமிருந்தும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் ஒருவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். 150 மில்லியன் ரூபாய் பெறுமதியான காணியொன்றுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து சொத்தை கையகப்படுத்தியமையுடன் தொடர்புடைய சந்தேக நபரான பெண் வேறொருவராக ஆள்மாறாட்டம் செய்து போலி உறுதியில் கையெழுத்திட்டுள்ளதுடன் இந்த சந்தேக நபரான பெண் போலீசாரை தவிர்த்து தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அவர் வசிக்கும் இடம் குறித்து இதுவரை எவ்வித தகவலும் வெளியாகவில்லை எனவும் சந்தேக நபரின் புகைப்படத்தை போலீசார் ஊடகங்களுக்கு வெளியிட்டிருக்கின்றது. சந்தேக நபர் குறித்த ஏதேனும் தகவல் கிடைத்தால் பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுக்கு அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொலைபேசி இலக்கங்கள்: வர்த்தக குற்ற விசாரணை பிரிவு 011 24 34 504, நடவடிக்கை அறை 011 24 22 176. வடக்கு கல்வி அபிவிருத்தி தொடர்பாக துறைசார் நிபுணத்துவம் உள்ளவர்களுடனான கலந்துரையாடல் இன்று புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசு சார்பற்ற நிறுவனமான சாண்ட் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் வட மாகாணத்தில் கல்வி அபிவிருத்தி தொடர்பான இடர்பாடுகள், தீர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பாக துறை சார்ந்த நிபுணர்களால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. வடமாகாண பாடசாலைகளில் மாணவர்கள் வரவு, பாட ரீதியாக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை மற்றும் முன்பள்ளிகளை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக முன்பள்ளிகளை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் பிரதேச ரீதியாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதுடன் பிரதேச சபையினருடன் கலந்துரையாடி மாதிரி முன்பள்ளி ஒன்றினை நிபுணத்துவத்துடன் பயிற்சி வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டது. நகர்ப்புற பாடசாலைகளுக்கு மாணவர்கள் அதிகம் செல்வதால் கிராமப்புற பாடசாலைகள் மூடப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள நிலையில் அவற்றை பாதுகாப்பதற்கு நகர்ப்புற பாடசாலைகளில் வகுப்புகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதை மட்டுப்படுத்துவதற்கு உரிய தரப்பினருடன் கலந்துரையாடுவது என தீர்மானிக்கப்பட்டது. மேலும் வட மாகாண கல்வி தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், மாற்றப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் வட மாகாண ஆளுநருடன் எதிர்வருகின்ற வாரங்களில் சந்திப்பதாக குறித்த கலந்துரையாடலில் முடிவெடுக்கப்பட்டது.
குறித்த கலந்துரையாடலில் சாண்ட் நிறுவன நிறைவேற்று பணிப்பாளர் செந்தூர் ராஜா, வாழ்நாள் பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளை, வவுனியா பல்கலைக்கழக வேந்தர் பேராசிரியர் மோகனதாஸ், வடமாகாண முன்னாள் மாகாண கல்வி பணிப்பாளர்களான உதயகுமார் மற்றும் ஜான் கொயின்ஸ், எந்திரி சூரிய சேகரம், கல்வி ஆலோசனை குழு உறுப்பினர் சச்சிதானந்தம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் விடுதலை புலிகளின் வெடிகுண்டு என சந்தேகிக்கப்படும் குண்டு மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த 3 சந்தேக நபர்களையும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். வல்வெட்டித்துறை பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டது. அது தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த வெடிகுண்டுகளை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் மூவரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். அந்நிலையில் சந்தேக நபர்கள் மூவரும் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்னர் இந்தியாவில் தங்கி நிற்பதற்கான ஆவணங்கள், விசா என்பவை இல்லாத நிலையில் இந்திய போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை விசாரணைகளின் பின்னர் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தினர். அந்நிலையில் குறித்த மூவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்திறங்கிய வேளை மூவரையும் விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர்களை தடுத்து வைத்து விசாரணைக்கு முன்னெடுத்துள்ளனர்.